அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to I N World Recipes. இன்றைக்கி வீடியோவும் வந்து உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. என்னான்னு பார்த்தீங்கன்னா நல்லாவே ஏர்ன் பண்ணி கொள்ளையிலுமான மாதிரி ஒரு சூப்பரான மேஜிக் புடின் ரெசிபி ஒன்று தான் இன்றைக்கி உங்களோட அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நான் ரீசெண்டாக ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தேன், caramelpudding எப்படி செய்கிறேன்ட்டு, பர்ஃபெக்டாக எப்படி செய்கிறேன், அதோட வந்து எப்படி ஏர்ன் பண்ணிக்கொள்கிறேன்ட்டு. இப்போ வந்து கொஞ்சம் காலமாகவே வந்து நல்லாவே ஏர்ன் பண்ணுற மாதிரி வைரலாக போகிற ஒரு ரெசிபி ஒன்று தான் இந்த caramelpudding recipe. அந்த வீடியோவில் இல்லாத ஒரு சீக்ரெட் வந்து இந்த வீடியோவில் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். அதை வந்து பார்க்கலாட்டி அதையும் போய்த்து பாருங்கள். அதோட வந்து இந்த வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள். இது வந்து கேரமல் கேக் புடின், மேஜிக் புடின்னு இதுக்கு சொல்கிறேன். இது வந்து ஏர்ன் பண்ணுறதுக்கு நல்லாவே சூப்பராகவே இருக்கும். நல்ல ஒரு ப்ராஃபிட் ஒன்று உங்களுக்கு எடுத்துக்கொள்ளையிலும். இது வந்து பார்த்திங்கன்னா மேஜிக் புடின்னு ஏன் சொல்கிறேன்னா, இது வந்து ரெண்டு லேயராக இருக்கிறனால மேலால் கேரமல், அதோட வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு சாக்லேட் கேக். இது வந்து நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு நாளைக்கு கட்டாயமாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். caramelpudding வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஷேக்கியாக இருக்கும். அப்படி இல்லாமல் நல்லா திக்காக எப்படி செய்கிறேன்ட்டு நான் வந்து ஒரு நல்ல ஃபேமஸான ஒரு செஃப் ஒன்றுக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கொண்டேன். அவங்க வந்து எங்கள் எனக்கு அந்த ரெசிபியை வந்து மிச்சம் பேர் சொல்லி தர மாட்டாங்க. இதில் வந்து நான் எப்படி செஞ்சிருக்கிறேன்ட்டு நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். இந்த ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக நாங்கள் கேரமல் புடினை செஞ்சு கொள்ள வேணும். அதுக்கு caramelpudding கொஞ்சம் ஷேக் ஆகாமல் நல்லா ஃபிட்டாக நல்லாவே இருக்கிறதுக்கு ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அதுதான் இந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ட். என்னென்னு பார்த்தீங்கன்னா கஸ்டர்ட் பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்திருக்கிறேன். வெனிலா கஸ்டர்ட் பவுடர் தான் இது. அதோடு நான் சுகர் சேர்த்திருக்கிறேன். இப்போ நாங்கள் ஃப்ரெஷ் மில்கை இதில் சேர்த்துக்கொள்ள வேணும். நாங்கள் ஃப்ரெஷ் மில்க் சேர்க்குறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் எங்களுக்கு ஒன் வீக் வரைக்கும் இந்த ரெசிபியை எங்களுக்கு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கொள்ளையிலும். இப்போ நான் கொஞ்சமாக ஃப்ரெஷ் மில்கை இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் கூட லம்ப்ஸ் இல்லாமல் இதை ஒரு விஸ்கை வச்சு விஸ்க் பண்ணிக்கொள்ள வேணும். கொஞ்சம் கூட லம்ப்ஸ் இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் விஸ்க் பண்ணிக்கோங்க. இந்த கஸ்டர்ட் பவுடர் பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டில் செஞ்ச கஸ்டர்ட் பவுடர் தான். ஏற்கனவே நான் ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதில் லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தாரேன். உங்களுக்கு நீங்கள் பார்க்கலாட்டி அதை வந்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கு அதையுமே வந்து நல்லாவே சூப்பராக ஏர்ன் பண்ணிடலும். அதையுமே உங்களுக்கு செஞ்சு பேக்கெட் பண்ணி சேல்ஸ் பண்ணிக்கொள்ளையிலும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மீதி இருக்கிற ஃப்ரெஷ் மில்க்கை இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுட்டு அப்படியே நாங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற விட்டுக்கொள்ள வேணும். இது இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் அதை வந்து அதை ஒரு ஓரமாக ஆற வச்சுக்கொள்கிறேன். இப்போ நாங்கள் கேரமல் செஞ்சு கொள்ள வேணும். அதுக்கு நான் இன்னொரு சட்டி எடுத்திருக்கிறேன். இதில் நான் சுகர் ஒன் கப் சேர்க்குறேன். அதோட வந்து இந்த சுகர் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். அது வந்து நீங்கள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாதிரி சேர்க்கக்குள்ள எங்களுக்கு வந்து இது ஃபுல்லாகவே வந்து மூடி பட்டுரும். இப்போ நீங்கள் இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் கேரமலை செஞ்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சாலும் பரவாயில்ல, கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் ஸ்பூன் எதுவுமே போடாமல் இந்த மாதிரி சுற்றி சுற்றி எடுத்துக்கொள்ள வேணும். இந்த மாதிரி சட்டியை தூக்கி கொஞ்சம் சுற்றி சுற்றி எடுத்துக்கோங்க. அப்போ எங்களுக்கு க கேரமல் வந்து பர்ஃபெக்டாகவே வரும். இப்போ எங்களோட கேரமல் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்துட்டு இப்போ நாங்கள் இதை கொஞ்சம் இந்த மாதிரி ஆற வச்சுக்கொள்ள வேணும். கொஞ்சம் ஆறக்கொள்ள தான் நாங்கள் வந்து இந்த கப்பில் சேர்த்துக்கொள்ள வேணும். இது பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே யோகட் கப்ஸ் நான் சொல்லியிருப்பேன். அந்த கப்ஸில் வந்து நான் இதை சேர்த்துக்கொள்கிறேன். இதை இந்த மாதிரி ஆற வச்சுக்கொள்கிறதுக்கு அப்படியே வச்சிங்கன்னா அப்படியே கட்டி ஆவிரும். அதுக்காக நீங்கள் இதை ஆறுறதுக்கு கொஞ்சம் ஸ்பெச்சுலாவால் இந்த மாதிரி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கொண்டே இருங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து சேர்த்துக்கோங்க. இல்லாட்டி இந்த கப்ஸ் எல்லாம் உருவ பார்க்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா srilanka வில் ஒரு ஒரு ஊருக்குமே கேரமல் புடின் காட் வந்து வந்துருச்சு. அதனால உங்களுக்கும் இந்த ரெசிபி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதையுமே நீங்கள் கேரமல் புடின் செய்யக்கொள்ள இந்த மாதிரியும் செஞ்சு உங்களுக்கு சேல் பண்ணலும். அதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ கேரமலை செஞ்சு நாங்கள் ஊற்றிட்டு ஒரு ஓரமாக அதை வச்சுக்கொள்வோம். இப்போ நாங்கள் முட்டையை சேர்த்துட்டு இதை நல்லா பீட் பண்ணிக்கொள்ள வேணும். இது நல்லா ஒரு விஸ்கால நல்லா அடிச்சுக்கோங்க. நான் ஒரு பவுலில் மூணு முட்டை சேர்க்குறேன். மூணு முட்டை சேர்த்துட்டு இதை நல்லா பீட் பண்ணிக்கொள்ள வேணும். இந்த முட்டையோட வெனிலா ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதையுமே சேர்த்துட்டு நல்லா விஸ்க் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருந்த கேரமல் புடின்னு நீங்கள் பார்க்கலாட்டி அந்த வீடியோவையும் பாருங்கள். அதில் வந்து நான் கஸ்டர்ட் பவுடர் சேர்க்குறல்ல, சேர்க்காம தான் நான் செஞ்சுருப்பேன் பர்ஃபெக்டாக. ஆனால் நல்லாவே வரும். கொஞ்சம் நல்லா திக்காக வர்றதுக்கு பிஸ்னஸ்க்கு இது வந்து சூப்பராகவே உங்களுக்கு வந்து நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் நாங்கள் கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கொள்கிறேன். நான் தந்திருக்கிற மெஷர்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பார்த்து நீங்கள் நோட் பண்ணிக்கொண்டு அந்த மாதிரி நீங்கள் இன்க்ரீடியன்ட்ஸை போட்டிங்கன்னா சரியாகவே நல்லாவே வரும். இப்போ நான் ஆற வச்ச அந்த மில்க் மிக்சருக்கு நான் இந்த எக் மிக்சரை சேர்க்குறேன். இதை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி விஸ்க் பண்ணிக்கோங்க. நீங்கள் நிறைய செய்கிறதா இருந்தால் நீ நீங்கள் பீட்டரை யூஸ் பண்ணி நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நிறைய எங்களுக்கு கையால் இந்த மாதிரி விஸ்க் பண்ணிக்கொண்டு இருக்க இல்லாதனால நீங்கள் பீட்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக இருக்கிறனால நான் இந்த விஸ்கை யூஸ் பண்ணி நான் பீட் பண்ணிக்கொள்கிறேன். இப்போ நாங்கள் இதை வடித்து கொள்ள வேணும். நாங்கள் ஏன் வடிக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா அந்த முட்டையில் இருக்கிற அந்த இதெல்லாமே இல்லாமல் ஆகிறதுக்கு நாங்கள் இதை வடித்து கொள்ள வேணும். அப்போ தான் எங்களுக்கு வடித்தா தான் அந்த ஸ்மெல் வந்து நல்லாவே வரும். ஸோ அதனால் கட்டாயமாக இதுக்கு வந்து வெனிலா நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி மணத்தூள் சரி சேர்த்துக்கோங்க. மணத்தூளுண்டா என்னாண்டு எல்லா வீடியோலையுமே கேட்குறீங்க. அதோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், அதையும் பார்த்துக்கோங்க. இப்போ நாங்கள் கேரமல் போட்ட அந்த கப்பில் நாங்கள் கொஞ்சமாக இதை சேர்த்துக்கொள்கிறேன். எங்களோட மில்க் மிக்சர் இருக்கு தானே, இந்த கேரமல் புடின்குள்ள லேயரை வந்து நாங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்கிறேன். நான் எனக்கு தேவையான கப்ஸ் அளவுக்கு நான் சேர்த்துக்கொண்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஒரு பேக்கிங் ட்ரேக்கும் நான் கேரமலை ஊற்றிட்டு அதுலேயுமே நான் இந்த புடின் மிக்சரை சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் இது ஷாப்ஸ்க்கு கொடுக்க கொள்ளண்டாலும் நீங்கள் சேல் பண்ண கொள்ள ரெண்டு மாதிரியும் இந்த மாதிரி கப்லையும் செஞ்சு கொள்ளையிலும் அதோட வந்து இந்த மாதிரி ஒரு பேக்கிங் ட்ரேலையும் உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். இப்போ நான் அதை ஊற்றிட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஒரு லார்ஜ் பவுல் எடுத்திருக்கிறேன். இதில் நாங்கள் சுகரை சேர்த்துக்கொள்கிறோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த ஒயிட் அரிக்கிறனால விளங்குதோ தெரியா. இப்போ சுகரை சேர்த்துட்டு அதோடு நாங்கள் வந்து இதை சேர்த்துக்கொள்கிறேன், பட்டரை சேர்த்துக்கொள்கிறேன். இது வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்க வேணும் பட்டர். இதை சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஒரு ஸ்பெச்சுலாவால். நாங்கள் கேக் லேயரை செஞ்சு கொள்ள வேணுமே, அதுக்கு தான் நாங்கள் இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து இதை பீட் பண்ணிக்கொள்கிறேன். இந்த புடினுக்கு நார்மல் சாக்லேட் கேக் லேயர் ஒன்று தான் நான் சேர்க்க போகிறேன். அதுக்கு இந்த மாதிரி சுகர் கொஞ்சம் மெல்ட் ஆகிற வரைக்கும் நீங்கள் பீட் பண்ணிக்கோங்க. பீட் பண்ணிட்டு ஓரத்தில் இருக்கிற ஒட்டி இருக்கிற சுகர் எல்லாத்தையுமே ஒரு ஸ்பெச்சுலாவால் இந்த மாதிரி ஒரே இடத்துக்கு சேர்த்துட்டு திருப்பியும் நீங்கள் பீட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ஒரு கேக் செய்யக்குள்ளையும் ஒரு ஒரு வீடியோலையும் உங்களுக்கு அதை நான் சொல்லியிருக்கிறேன், அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ நான் இதுக்கு முட்டை சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துட்டு இதையுமே பீட் பண்ணிக்கொள்ள வேணும். நீங்கள் ஒரு ஒரு எக்காக இந்த மாதிரி பீட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு எக்கை சேர்த்துட்டு மூணு நிமிஷம் பீட் பண்ணிட்டு இப்போ மற்ற எக்கையும் சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷம் பீட் பண்ணி எடுக்க போகிறேன். நீங்கள் பீட் பண்ணக்குள்ள சுகர் வந்து மெல்ட் ஆகி இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் நல்லா பீட் பண்ணிக்கோங்க, அதில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. கேக் கொண்டு செய்ய போக்குள்ள எங்களுக்கு சுகர் நல்லா மெல்ட்டாகவே இருக்க வேணும், அப்போ தான் கேக் பர்ஃபெக்டாக வரும். லாஸ்ட்டாக வந்து ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கொள்ள வேணும். அதுக்கு நான் மாவை சேர்த்துட்டு கொக்கோ பவுடர் சேர்த்துட்டு பேக்கிங் பவுடரையும் சேர்த்து மூணையுமே ஒன்றா சலிச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். நீங்கள் இந்த மாதிரி சலிச்சே சேர்த்துக்கோங்க. இந்த புடினில் இருக்கிற கேக் லேயருக்கு எக் ஒயிட் வேறையாக அந்த மாதிரி பீட் பண்ணி இப்படியெல்லாம் சேர்த்துக்கொள்கிறேன். ஆனால் அதெல்லாம் எங்களுக்கு பெரிய வந்து டைம் வேஸ்ட் ஆகிற வேலை உண்டு நான் தான் நினைக்கிறேன். ஏன்டா எங்களுக்கு பிஸ்னஸ்க்கு செய்யக்கொள்ள நாங்கள் எவ்வளோ சுருக்காக செய்யலுமோ அவ்வளோ சுருக்காக பர்ஃபெக்டாக செய்ய பார்க்க வேணும். அப்போ தான் எங்களுக்கு டைமும் மிச்சமாகும், எங்களுக்கு ஆர்டர் ஒன்று வந்திருந்தாலும் பட்டுன்னு செஞ்சு கொள்கிற மாதிரி இருக்க வேணும். அதுக்கு எக் ஒயிட்டை வேறையாக பீட் பண்ணி எல்லோ யொக் வேறையாக பீட் பண்ணி அப்படியெல்லாம் ஒன்றுமே செஞ்சு தடமாற தேவையில்லை. இது உங்களுக்கு ஈஸியான மெத்தட் உண்டு. அதனால தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாகவே எல்லாமே சொல்லித்தரேன். நாங்கள் வந்து ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸை சேர்த்துட்டு நாங்கள் பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளையிலும் இதை வந்து ஃபோல்டிங் மெத்தடில் ஃபோல்ட் பண்ணியெல்லாம் எடுக்க வேணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி நார்மலாகவே நீங்கள் பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளையிலும் எப்படியுமே நல்லா தான் வரும். ஏன்னா நாங்கள் புடினுக்கு மேலே நாங்கள் இந்த கேக் லேயரை சேர்க்குறனால. இப்போ நான் இந்த கப்ஸ்க்கு புடின் லேயரை வந்து நான் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் இதில் சேர்த்துக்கொள்கிறேன். மேஜிக் புடின்ன்ற இதுக்கு தான் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், புடின் லேயருக்கு மேலே நாங்கள் கேக் பேட்டரை போட்டோன்னே ரெண்டுமே மிக்ஸ் ஆகாமல் மிதங்குற மாதிரி இருக்கி. அதுக்கு தான் சொல்கிறேன் நாங்கள் மேஜிக் புடின் அப்படின்னு சொல்லி. இது ரெண்டுமே மிக்ஸ் ஆகாது. நீங்கள் எவ்வளோ மிக்ஸ் பண்ணனாலும் லேயர் வந்து வேறு வேறையாகவே நல்லாவே இதாகவே வரும், உங்களுக்கு குக்காகவே வரும். எல்லா கப்ஸ்க்கும் நான் கேக் பேட்டரை சேர்த்துட்டேன். இப்போ இதை ஸ்டீம் பண்ணிக்கொள்ள வேணும். அதுக்கு நாங்கள் ஸ்டீம் பண்ணுற லிட் இருக்குதானே, அதுக்கு நாங்கள் ஒரு துணியால் இந்த மாதிரி மூடிக்கொள்ள வேணும். அப்போ எங்களுக்கு ஸ்டீம் பண்ணக்கொள்ள அதில் வர ஆவியெல்லாம் அந்த துணியில் வந்து இதாகிரும். அப்போ எங்களுக்கு இந்த கப்ஸ்க்கு உழாது, அந்த ஆவியாகவே அந்த தண்ணியெல்லாம் உழாமல் நல்லாவே எங்களுக்கு இது ஸ்டீம் ஆகி வரும். இப்போ ஒரு நாற்பது நிமிஷம் நான் இதை நல்லாவே ஸ்டீம் பண்ணி எடுக்கிறேன். இப்போ பார்ப்போம் நாங்கள் நாற்பது நிமிஷத்துக்கு போகிறோம் எப்படி இருக்கின்னு சொல்லி. அது அப்படியே ஸ்டீம் ஆகட்டும். இப்போ நான் ஏற்கனவே ஒரு ட்ரே ஒன்றில் நான் போட்டிருந்தேன் இல்லையா, அதுக்கு மேலேயும் இந்த கேக் லேயரை நான் வந்து சேர்த்துக்கொள்கிறேன். இந்த கேக் பேட்டரை சேர்த்துட்டு நீங்கள் கொஞ்சம் ஸ்பூனால் எல்லா பக்கமும் கொஞ்சம் எல்லாமே இந்த மாதிரி பரத்திக்கோங்க. அப்போ எங்களுக்கு கணக்காக லேயர் ஃபுல்லாகவே வந்து இதாகவே வரும், ஸ்டீமாகவே வரும். இப்போ நான் இதுக்கு ஒரு ஃபொயிலை போட்டு இந்த ட்ரேயை வந்து நான் மூடிக்கொள்கிறேன். புடின், வட்லாப்பம், கேக் எதாக இருந்தாலும் நீங்கள் ஸ்டீம் பண்ணக்கொள்ள ஒன்று ஃபொயிலை போட்டு மூடிக்கோங்க. அப்படி இல்லாட்டி ஸ்டீம் பண்ணுற அந்த லிட்டுக்கு ஒரு துணியை போட்டு மூடி நீங்கள் ஸ்டீம் பண்ணினீங்கன்னா ஆவி வந்து எங்களுக்கு உழாது. அப்போ எங்களுக்கு நாங்கள் ஸ்டீம் பண்ணுற இதாக இருந்தாலும் நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ நாற்பது நிமிஷத்துக்கு போகிறோம் எங்களோட புடின் வந்து நல்லாவே ஸ்டீம் ஆவி வந்துருச்சு. அதை பார்க்குறதுக்கு நீங்கள் டூத் பிக் கொண்டு குத்தி பார்த்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஸ்டீம் ஆவியா இல்லையா, இன்னும் கொஞ்சம் நேரம் வைக்க வேணுமா அப்படின்றது விளங்கும். இப்போ இந்த புடின் வந்து நல்லாவே ஸ்டீம் ஆவி வந்துருச்சு. இப்போ இதை நல்லாவே ஆற வச்சுக்கொள்ள வேணும். ஆற வச்சுட்டு நீங்கள் ஒரு டூ ஹவர்ஸ்க்கு சரி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ கூலாக இருந்தால் தான் இந்த டெசர்ட் சூப்பராகவே இருக்கும். அடுத்தது நான் வந்து ஸ்டவ்வில் ஸ்டீம் பண்ணினா புடினும் வந்து சூப்பராகவே ஸ்டீம் ஆகி வந்துருச்சு. இப்போ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆவியெல்லாம் வடிஞ்சிருக்கிறது விளங்கும். அதுக்கு தான் நாங்கள் ஃபொயில் ஒன்று போட்டு மூடிக்கொள்கிறேன். இப்போ எங்களுக்கு டூத் பிக்கை போட்டு இதையும் பார்க்கலும் பார்த்தா அதில் ஒட்டாமல் வந்துச்சுண்டா, க்ளீனாக வந்துச்சுண்டா எங்களுக்கு இது ஸ்டீம் ஆவிண்டா அர்த்தம். இப்போ இதையுமே நல்லாவே ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு நான் அப்சைட் டவுன் போட்டு எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு பார்க்கக்குள்ள விளங்கும். இப்போ இந்த கப்பில் உள்ளதையும் நான் அப்சைட் டவுன் திருப்பி காட்டுறேன் உங்களுக்கு எப்படி மூணு லேயருக்கு சூப்பராகவே வந்திருக்கீண்டு. நாங்கள் ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருந்த அந்த கேரமல் புடினை விட இது கொஞ்சம் உங்களுக்கு விலை கூடயாக உங்களுக்கு கொடுத்து கொள்ளையிலும் பாருங்கள், டேஸ்ட்டும் நல்லாவே இருக்கும். நீங்களும் ஒரு நாளைக்கு கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட வீட்டில் அவன் இல்லாண்டு நீங்கள் கவலைப்படவே தேவையில்ல. நிறைய என்கிட்ட கமெண்ட் கேட்குறீங்க, அவன் இல்லையே சிஸ்டர் எப்படி இந்த business செஞ்சு கொள்கிற அப்படின்ட்டு, business செய்கிறதுக்கு அவன் இல்லாத ரெசிபி நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள் அப்படி கேட்குறீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. நீங்கள் வந்து இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்டா அவன் இருக்கவே தேவையில்ல, எங்களுக்கு business ஸ்டார்ட் பண்ணேலும் அவனே நீங்கள் அதெல்லாம் வாங்கி தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண வேணும், business எல்லாம் செய்ய வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களால் ஒரு நாளுமே செய்யலாம். அதனால இன்றைக்கே இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு தேவையான திங்ஸை வாங்கி நல்லாவே உங்களுக்கு செஞ்சு கொள்ளலும், வீட்டில் இருந்து கொண்டே நல்லாவே ஏர்ன் பண்ணேலும். பாருங்கள், எங்களோட ட்ரேயில் இருந்ததும் நான் அப்சைட் டவுன் திருப்பி காட்டிக்கிறேன். மூணு லேயருக்கு பாருங்கள் சூப்பராகவே வந்திருக்கி. இந்த கேரமல் புடிங் நீங்கள் அவனில் பேக் பண்ணுறேன்டா டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணின அவனில் டூ ஹண்ட்ரட் செல்சியஸில் வச்சு டுவெண்ட்டி மினிட்ஸ் நீங்கள் பேக் பண்ணிங்கன்னா உங்களோட கேரமல் புடிங் ரெடி ஆகிரும். இவ்வளோ நேரம் நீங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மிச்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye from my IN World Recipes. Thank you so much for வாட்சிங்.